யாரா இது? டேய் பாருடா, ஏ தள்ளி வா, இப்படி வாடா. யாரா ராகவா இது? நீ ஏன் பேச மாட்டே என்கிட்ட? வா அண்ணா வா. அவன் தான்டா ராகவா. வா வா ராகவா பேர். யாரா இவங்க? யாரா இது? இவங்க யாரு? வா ராகவா வா.
அங்கே ஒரு மாமா நொங்கு
ஏய் மாடுடா, மாடுக்கு பயந்தா வரீங்க? ஏ உள்ள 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 வா. ஏ உள்ள வாடா, மாடு வாடா. டேய்
நொங்கு வண்டி மாமா.
ஏய் நுங்கு வண்டி வா, நுங்கு வண்டி ஓட்டுவியா நீ? ஏ ராகவா உன் தம்பியாடா? உன் தம்பியா? வா அண்ணா வா, உள்ள உள்ள வா வா வா. ஓகே வா. எதுக்குடா கல்? மாட்டுக்கா? ஆ
ஆ
மாட்டுக்காடா கல் எதுக்கு?
பார்த்து மாமா.
வா போலாம். வா அண்ணா வா. அண்ணா உன்னை கேட்டுக்கினே இருந்தான் உன்னை. நீ கூப்பிட்றா ராகவா.
ஆகவா.
இல்லையா வா வா, அவன் உள்ளே போகலாம் வாங்க. வரலையா நீ? அடா பாய் போடா. இவன் கேட்டுனே இருந்தான் ராகவா எங்க ராகவா எங்கன்னு. பா ராகவா. இப்போ ராகவா ஃப்ரெண்டு. ஸோ வந்து நைன்டிஸ் கிட்ஸ் லைஃப்பை வந்து நம்மலாம் இப்போ டூ கே கிட்ஸ் மிஸ் பண்ணி நினைப்பீங்க. டுவெண்ட்டி ஒன் கே கிட்ஸே என்ஜாய் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள். இது என்ன வண்டிம்மா இது? வண்டி காட்டுங்க, வண்டி காட்டுங்க. என்ன வண்டி காட்டுங்க. இந்த வண்டி யாரா ஓட்டுவா? நீ ஓட்டுவியா? ஏ சொல்கிறா. உன் பேர் என்ன? உன் பேர் என்ன சொல்லு? உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? அண்ணா. கல் எதுடா? மாட்டுக்காடா? மாட்டுக்கா? ஏய் என்ன ராகா பேசினே இருக்கிறேன் மாமா. உன் பேர் என்ன? கை கொடு மாமாக்கு, கை கொடு. வா கை கொடு. உன் தம்பியா? அவன் அவன் பேர்? அவன் பேர் என்ன? அது ஒரு ஃபோட்டோ எடுக்கலாமா? வீடியோ எடுக்கலாம்பா. இங்கேப்பா. ஏய் வாடா, டேய் வாடா, என்னடா. சரி டாட்டா சொல்லு. சரி நாங்கள் பாருங்கள் கூப்பிட்டா வரவே மாட்டாங்க. ஸோ நாங்கள் கிளம்புறோம். சரி பாய் சொல்லு, பாய் சொல்லு. வா போகலாம் பா. வாடா வாடா. சரி ராகவா சனிக்கிழமை வருவேன் சரியா? நீ வந்துருந்தா நீ ஃபோன் பா, ரெண்டு பேரும் ஃபோன் பார்த்துருப்பீங்க.